Assalamualaikum hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். இது வந்து ஃப்ரைடே அன்று எடுத்த வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அன்றைய நாள் வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சுருந்தேன். அதுக்கு சைட் டிஷ் தான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், மாங்காய் ஜேம், தயிர் சாம்பார். வீடியோ எந்த வரை ஸ்கிப் பண்ண பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே நான் பிரியாணி ரெசிபி நிறைய அப்லோட் பண்ணிக்கிறேன். அதோட லிங்க்கில் தாரேன், நீங்கள் பார்த்துக்கோங்க செக் பண்ணி. முதல்ல வந்து இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து மசாலாக்கள் நாங்கள் தடவி வச்சிடணும். அப்போ தான் அது நல்லா ஊறி சாஃப்டாக வரும். நாங்கள் பொரிக்கிற டைமுக்கும் அந்த மசாலா பெரியாமைக்கு நல்லா சாஃப்டாக வரும். இதுக்கு வந்து கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், அடுத்தது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா உங்களுக்கு சேர்த்துக்கொள்ளையிலும் ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி. அதோட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்த போகிறோம். தயிர் ஒரு கரண்டி சேர்த்துக்குவோம். சேர்த்த போகிறோம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து அதோட கார்ன்ஃப்ளவர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா நீங்கள் கலந்துவிட்டு நீங்கள் ஊற வச்சிடணும். இதை ஒன் ஹவர் மட்டும். உங்களுக்கு வீடியோவில் விளங்கிக்கும் இந்த வாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாறமாய்க்குது, ஏண்டா தடுமில்லாதனால தான். எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கொஞ்சம். இது அப்படி ஊறும் வரைக்கும் ஒரு ஹவர் மட்டும் ஊறணும். ஊறி வந்தால் தான் உங்களுக்கு இந்த சாஃப்டான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சு எடுத்துக்கணும். அது வரைக்கும் நான் வந்து இந்த மாங்காய் ஜேமை செய்து எடுத்துக்க போகிறேன். ஒரு மூணு மாங்காய் மட்டும் இந்த அப்படி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை வந்து ஒரு தண்ணியில் மண் உப்பு போட்டு நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோ. அப்போ தான் அந்த புளிப்புத்தன்மை குறையும். இப்போ எந்த கப்பில் நீங்கள் மாங்காய் அளக்கிற ஒரு கப் ஒன்று எடுத்து அந்த அளவுக்கு சீனியும் போட்டுக்கணும். ஒரு சட்டியில் மாங்காய் போட்டு அதில் சீனியை போட்டு ஒரு ஏலக்காய் ஒரு துண்டு பட்டை போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நான் பனானா எசன்ஸ் தான் சேர்த்துனேன். உங்களுக்கு மேங்கோ எசன்ஸ் இருந்தால் சேர்த்துக்கொள்ளணும். ஒரு டொட் மாதிரி சேர்த்து இது நல்லா சீனியெல்லாம் கரைஞ்சி இன்னப்படி நல்லா வெந்து வரணும். இப்போ இதை அப்படி எடுத்து ஆற வச்சுட்டேன். அடுத்து வந்து இந்த வெங்காயம் ஒனியன் நல்லா சின்னதாக கட் பண்ணி இதை ஃப்ரை பண்ண போட்டுட்டு அரிசி கழுகி வடிய வச்சிடணும். தண்ணி வடிய அப்படி ஊற வச்சிடணும். எப்படின்னா சம்பா அரிசி தான் எடுத்துட்டேன் இன்றைக்கி. இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகி வந்துட்டு இந்த கலர் வரசில் நீங்கள் இறக்கிக்கோங்க. நீங்கள் பாஸ்மதி அரிசியில் இந்த பிரியாணி செய்யுதுன்னா பார்த்து செஞ்சுக்கணும், அது குழையாமல் குழையாமல் அப்படி. இப்போ நாங்கள் பிரியாணி சேர்த்து ரெடியாகும். ஒரு சட்டியில் நல்லா அடிகனமான சட்டி எடுத்துக்கோங்க பிரியாணி செய்கிறதுக்கு. அதில் நெய் அதோட எண்ணெய் ஊற்றிக்கணும். அதோட பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் போட்டுக்கோங்க. நான் அளவெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் தாரேன், பார்த்துக்கோங்க. அதோட பிரிஞ்சி இலை அது இந்த சேர்த்துக்கொள்ளும். வெங்காயம் வந்து நானூறு கிராம் சேர்த்துக்கோங்க ஒரு கிலோவுக்கு. நல்லா சின்னதாக கட் பண்ணி அப்படியே கையால் உதிர்த்து போட்டுக்கணும். இது வந்து அவசரமாக உங்களுக்கு வதங்கி வரத்துக்கு நீங்கள் ஒரு டீஸ்பூன் மாதிரி உப்பு தூள் சேர்த்துக்கொள்ளலும். உப்பு சேர்த்தப்போ நல்லா எப்படி கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ளேமை வந்து மீடியத்துக்கு வச்சுக்கோங்க.
நாங்கள் வீட்டில் செஞ்சால் என்ன எப்படி எல்லாம் கணக்காக போட்டு செய்வோம். நாங்கள் இப்போ ஹோட்டல்களில் வாங்கினா அதில் என்ன தன்மை அந்த அப்படியெல்லாம் கூடுதலாக இருக்கும். அது அவ்வளோ நல்ல மில்லன்றதால் வீட்டில் செஞ்சு எடுத்துக்கோங்க முடிஞ்ச அளவு. இதோட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துன்னு சேர்த்த போகிறோம். அது நல்லா பச்சை வாசனை போன பிறகு தக்காளி சின்ன கொச்சிக்க பெரிய கொச்சிக்க போட்டுக்கணும். இதெல்லாம் கரையும் அளவுக்கு நீங்கள் வதக்கி எடுத்துக்கணும். இந்த பிரியாணி ஃப்ளேவரை வந்து இந்த மசாலாக்கள் வ வதக்கி எடுக்கிறது தான். இதுக்கு ரொம்ப சேர்த்துட்டேன். ஏன்னா இப்போ கொத்தமல்லி புதினா எல்லாம் இல்லை. ஏன்னா வெள்ளிக்கிழமைன்றதால டைமும் போகுது. அதோட வந்து இந்த பு புதினா கொத்தமல்லி எடுக்கிறதுக்கு கடைக்கு போனால் அதுவும் இல்லை. உள்ளத்தை கொண்டு செஞ்சுட்டேன். இதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கலர் வரதுக்கு மிளகாய்த்தூள் தனித்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா என்ன அப்படி வதக்க விடுங்க. இதெல்லாம் வதங்கி வர செல்ல நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். உங்களோட வீடே மணக்கும். அதோட தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து நல்லா எல்லாம் கலந்துட்டுக்கணும். இருநூற்றம்பது எம்எல் தயிர் சேர்த்துக்கோங்க. இந்த தயிர் சேர்க்குறதுனால இந்த பிரியாணி வந்து இந்த காரம் எல்லாம் நல்லா பேலன்ஸ் ஆகி வரும். அதோட வந்து இந்த சக்தி மசாலா பவுடர் தான் சேர்த்துக்க போகிறேன். அதையும் முன்ன எப்படி சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாம் இன்னும் எப்படி கலந்துவிட்ட போகிறேன். இதுக்கு இன்னும் மசாலாக்கள் சேர்த்துக்க போகிறேன். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டேன். சேர்த்த பிறகு நாங்கள் கழுவி வச்சிருந்த கோழியும் இதோட சேர்த்துட வேண்டியதான். ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ கோழி சேர்த்துக்குவோம். அப்போ தான் அதோட டேஸ்ட்டும் தான் அதோட அளவுகள் எல்லாம் கணக்காக வரும் உங்களுக்கு. இப்போ இது வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதால் அந்த மிக்சியை கொஞ்சம் கழுவி ஊற்றினேன். இதில் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இதை அப்படியே வேகட்டும். கொஞ்சம் மசாலாக்கள் பிடிச்சி தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா என்னபடி ஒரு பத்து நிமிஷம் வந்து வந்த பிறகு இதோட நான் இப்போ அரிசி சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் மீடியத்துலேயே வச்சுக்கோங்க ஃப்ளேமை. அப்போ தான் உங்களுக்கும் இந்த மசாலாக்கள் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ அரிசியை போட்ட பிறகு அரிசியோட அளவுக்கு நீங்கள் தண்ணியை சேர்த்துக்கோங்க. உங்களோட அரிசி எந்த அளவு தண்ணி குடிக்குமோ அதுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு உப்பு கணக்கான்னு பார்த்துட்டு இப்போ உப்பையும் போட்டுக்கலும். போட்ட பிறகு இது நல்லா கொதித்து வெந்து வரும். நல்லா மீடியம் இதுக்கு வச்சாமல் நல்லா கூட்டி வச்சுக்கோங்க. இப்போ இது வரைக்கும் நான் தயிர் சம்பளம் ரெடி பண்ணி எடுத்தேன். இதுக்கு வந்து தயிருக்கு கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெள்ளரி போட்டுன்னு பிஞ்சக்கன்னு சொல்லுவோம். போட்ட பிறகு இதுக்கு வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். அதோட தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டால் இந்த சம்பல் ரெடி.
இப்போ நாங்கள் இந்த பிரியாணியை திறந்து பார்த்தேன், நல்லா கொதித்து வெந்து வருகுது ஒரு பத்து நிமிஷத்தில் மாதிரி. இப்போ இந்த டைமுக்கு உங்களுக்கு இந்த உப்பை பார்த்துக்கேலும். உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் பிரியாணி வெந்து வர டைமுக்கு கணக்காக வந்துடும். இப்போ இந்த டைமுக்கு உப்பு போதான்னா கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த டைமுக்கு தான் நான் வந்து இந்த பிரியாணி வந்து டம்மில் போட்டு பழைய தோசை கலனுக்கு மேலால் போட்டுண்டா அது டம்மாகி கணக்காக வெந்து வரும். இப்போ இதுக்கு மேலே வந்து ஃப்ரை பண்ணி வச்சிருந்த ஒனியன் அதோட ஃப்ளாம்ஸ் உங்களுக்கு கஜு இருந்தால் சேர்த்துக்கொள்ளலும். இதெல்லாம் சேர்த்த பிறகு நான் ஃப்ளாம்ஸும் இந்த ஒனியனும் தான் சேர்த்துனேன். சேர்த்த பிறகு இதுக்கு வந்து கொஞ்சம் ரோஸ் வாட்டர் சேர்த்துனேன், கொஞ்சம் வாசத்துக்காக நல்லா இருக்கும்ட்டு. அதோட எக் எல்லோ ஃபுட் கலரையும் சேர்த்துனேன், ஏண்டா கொஞ்சம் கலர் ஆகிக்கட்டும்ட்டு. எப்போ சரி பிரியாணிக்கு ஒரு நாளைக்கு தண்ணி இப்படி கலர் சேர்க்கும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கொள்ளலும். இதுக்கு மேலே வெயிட்டுக்காக ஒரு தண்ணி வச்சுக்கலும் உங்களுக்கு பாரத்துக்கு. இந்த ஃப்ளேம் வந்து இந்த அளவில் தான் இருக்கணும். அப்போ தான் இது கணக்காக டம்மாகி வெந்து வந்துடும். இப்போ நான் திறந்து காட்டுறேன், பிரியாணி ரெடி. இன்னும் இப்படி தான் இருக்கணும். இப்போ இதை அப்படியே ஆஃப் ஆக்கி அங்கே வச்சுட்டு அடுத்த அடுப்புக்கு மாற்றி இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை தான் இது ஃப்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன். இப்போ நான் பிரியாணி உடச்சி காட்டுறேன் எப்படின்ட்டு. சட்டிலிருந்து இன்னும் இப்படி தான் இருந்துச்சு. எந்த வித அடிப்பிடிப்பும் இல்லாமல் குழையாமைக்கு கணக்காக வந்து வந்திருந்தேன். இப்போ இதை வந்து நான் ஒரு சகனுக்கு தான் எடுத்துக்க போகிறேன் பகல் சாப்பாட்டுக்காக. என் வாய்ஸில் நல்ல மாற்றமே விளங்கும் உங்களுக்கு எப்படியுமே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
குறை கேஸை.
இப்போ ஒரு சகனுக்கு எடுத்து இன்னபடி ஆற வச்சுட்டேன். இதுக்கு முதல்ல செய்த பிரியாணிகளுக்கு நான் வந்து இந்த கருவேப்பிலை சம்பு கட்டாயம் செய்வேன் எப்போதும். இந்த முறை இன்றைக்கு செய்யப்படலை. அதோட வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு முறை அடுத்து வந்து தயிர் சம்பல் இருக்கும் எப்போதும். அதோட வந்து அச்சாறு மாசி சம்பல் அப்படியான வீடியோ தான் ஏற்கனவே போட்டிருப்பேன். நீங்களும் இந்த ஃப்ரைடேக்கு இல்லாமல் அடுத்த ஃப்ரைடே சரி இந்த வீடியோ நீங்களும் பார்த்துட்டு செஞ்சு பார்க்கலும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு அழகான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.